செல்லூர் ராஜா பேரப்பார் செல்லூர் ராஜு. அவனை ஜப்பானில் கூப்பிடுறாங்க, சீனாவில் கூப்பிடுறாங்க, அமெரிக்காவில் கூப்பிடுறாங்க. அந்த உக்கால வழி என்ன பண்ணான் தெரியுமா உங்களுக்கு? இந்த தர்மாக்கோலை எடுத்துட்டு போய் வைகை அணையில ஆவி ஆகிற தண்ணியை மூடுறானான். இவன் மூடிட்டு இப்படி திரும்பினான், வைகை அணையில எப்படி காத்தடிக்கும்? இவன் திரும்பின உடனே அந்த தக்கெல்லாம் இவன் சூத்துல அடிக்குது.
ஏன் கத்துற?
சரி சரி சரி.
ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்லை, இவர் தமிழ் குடி தாங்கி மயிரை பிடிங்கி நட்டு நிக்க வச்சார். 2021 வரட்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் எல்லா மாநிலத்திலும் வெற்றி பெறுகிறார்கள். திமுக எங்களை பார்த்து பயப்படுகிறது. போடி இவளை நிறைய பொம்பளைங்க உட்காந்துக்கிறேன்னு பார்க்குறேன்.
எஸ்பி, ரொம்ப முக்கியமான விஷயமா போன்ல பேச வேணாமா, எதா இருந்தாலும் நேர்ல பேசுவோங்கிறான். என்ன இருக்கும்?
இது தங்கச்சியை மாசமாக்கிட்டாருன்னு தெரியும். ஏண்டா நீ என்னதான் முந்திரி பருப்பு துண்ணு இருந்தாலும், வஞ்சரம் மீனா சீனா மீனாவா நக்கி நக்கி சாப்பிட்டு இருந்தாலும், இப்படி ஊருக்கு ஒருத்திய வச்சுக்கிட்டு அநியாயம் பண்ணி பெண் குலத்துக்கே இழிவு பண்ணி வேலை கேட்டு வந்தவளுக்கு வேலை கொடுத்து மாசமாக்கி அவன் பர்த் சர்டிஃபிகேட்டை வாங்கி அவங்க ஆத்தா கிட்ட நீ மட்டும் தனியா வந்துரு, மெயின் ரோடுக்கு வந்துரு, நான்ப்பா வேலைன்னு கேட்டு வந்தா இப்படி பண்ணிட்டேப்பா. இப்படிப்பட்ட பக்கா ஃப்ராடு பொம்பளை பொறுக்கியெல்லாம் நீங்கள் எம்எல்ஏ ஆக்கி அவன் மந்திரி ஆக்கிட்டு இவங்கெல்லாம் கட்டி காப்பாற்றி அடக்கி ஆள வேண்டியவன் யாரு? எடப்பாடி பழனிசாமி. சரி, அவன் என்ன தேர்தலில் நின்று நான் தான் முதலமைச்சர், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு ஓட்டு கேட்டு வந்தவனா? அந்த கதையை கேட்டிங்கன்னா மானங்கட்ட பொழப்பு. சசிகலா காலில் எப்படி எப்படி பூந்து போனான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு பெஞ்சு, இந்த மாதிரி பெஞ்சுமா, அந்த பெஞ்சு ரெண்டு காலுக்கு நடுவில் தலையை ஒட்டி தாவி போகிறான். அந்த திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு மந்திரி ரெண்டு காலையும் தூக்கிட்டான், நம்ம காலை கடிச்சிட போறான்ட்டு. பூந்து உள்ள போய் அந்த பொம்பளை காலை பிடிச்சி அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நக்கி எடுத்துட்டாங்க. அது சட்டையை பிடிச்சி தூக்கி படவா ஏந்து நில்றா, நீ தான் முதலமைச்சர்.